கால ஓட்டத்தில் புராண புழுதியில் கடவுளாக சித்தரிக்கப்பட்ட எம் தமிழ் முன்னோன் முருகனை புராண கதைகளாலும் இதிகாச கதைகளாலும் இலிக்கதைகளாலும் கார்த்திகேயனாகவும் சுப்பிரமணியாகவும் கட்டமைக்கப்பட்டிருந்த எம் குறிஞ்சி குறிஞ்சி நிலத்தலைவன் எம் முன்னோன் முருகனை இவன் கடவுள் அல்ல, இவன் முன் மூ- மூத்த குடியை காக்க வந்த மூத்த குடிமகன், இவன் குறிஞ்சி நில தலைவன் என்று சொல்லி அறிமுகம் செய்தார் எம் தமிழ் எம் எம் எம்முயிரனன் செந்தமிழ் சீமான் அவர்கள். மரியாதைக்குரியவர்களே, இந்திய விடுதலை அடைந்து எழுபத்தி எட்டு ஆண்டுகள் கடந்து ஓடிவிட்டது. இந்த எழுபத்தி எட்டு ஆண்டு காலத்தில் இந்த வங்கக்கடலில் எம் மீனவர்கள் எண்ணற்ற பேர்கள் சுட்டு இந்த இலங்கை கடற்படையால் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். மதிப்புக்குரியவர்களே, இதே இதே உலக நிலப்பரப்பில்தான் தைவான் என்ற ஒரு நாடு இருக்கிறது, பிலிப்பைன்ஸ் என்ற ஒரு நாடு இருக்கிறது. பிலிப்பைன்ஸ் நாட்டு மீனவன் ஒருவன் கடல் கடந்து தைவான் நாட்டின் எல்லைக்குள் போய் மீன் பிடித்தான் என்பதற்காக தைவான் நாட்டு கடற்படையால் சுட்டுக் கொல்லப்படுகிறான். அப்படி சுட்டுக் கொல்லப்பட்ட அந்த மீனவனுக்கு ஆதரவாக அவனுக்கு நீதி வேண்டி பிலிப்பைன்ஸ் நாடு பிலிப்பைன்ஸ் நாடு தைவான் நாட்டின் மீது ஒன்பது பொருளாதார தடைகளை விதிக்கிறது. அப்படி ஒன்பது பொருளாதார தடைகளை விதித்ததோடு மட்டுமல்லாமல் அந்த நாட்டின் கப்ப க- கடற்ப கடற்தளத்தில் போர் ஒத்திகை செய்தது இந்த பிலிப்பைன்ஸ் நாட்டு இராணுவம். இறுதியாக அந்த தைவான் நாட்டின் தூதுவர் இறந்த மீனவனின் குடிசைக்கு வந்து மன்னிப்பு கோரிய பிறகுதான் அனைத்து பொருளாதார தடைகளையும் நீக்கியது பிலிப்பைன்ஸ் நாட்டு நா- பிலிப்பைன்ஸ் நாட்டு இராணுவம். மதிப்புக்குரியவர்களே, இதோ இந்த வங்கக்கடலிலே எம் மீனவர்கள் தொள்ளாயிரத்திற்கு மேற்பட்டோர் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் இந்த இனவெறி சிங்கள அரசால். ஆனால் இன்று வரை கேட்க நாதி இல்லாமல் செத்து கிடக்கிறோம். கேட்க ஒரு கண்டன அறிக்கை கொடுப்பதற்காக இங்கே இடமில்லை. ஏனென்றால் இங்கு ஆண்டு கொண்டிருப்பவர் நம்மவரும் இல்லை. மரியாதைக்குரியவர்களே, நீங்கள் யோசித்து பாருங்கள். நீங்கள் இந்த எழுபத்தி எட்டு ஆண்டுகள் சுதந்திர இந்தியாவில் எண்ணற்ற முறை நீங்கள் வாக்கு செலுத்தியிருப்பீர்கள். ஒவ்வொரு முறையும் வாக்கு செலுத்தும் பொழுது நம் வாழ்வாதாரம் மாற்றப்பட வேண்டும், நம் வாழ்க்கை தரம் மாற்றப்பட வேண்டும், பொருளாதாரம் முன்னேற்றப்பட வேண்டும், வாழ்க்கை சூழல் மாற்றப்பட வேண்டும் என்றுதான் நீங்கள் ஒவ்வொரு முறையும் வாக்கு செலுத்துகிறீர்கள். ஆனால் இன்று வரை நம் வாழ்வாதாரம் மாற்றப்படவில்லை, நம் பொருளாதாரம் உயர்த்தப்படவில்லை. இது எது ஒன்றுமே இந்த மண்ணில் நடந்தபாடு இல்லை என்றால் நீங்கள் மீண்டும் மீண்டும் இந்த இரு பெரும் திராவிட கட்சிகளுக்கும் தேசிய கட்சிகளுக்கும் வாக்களிப்பதில் என்ன பயன் என்பதனை என் அண்ணன்மார்கள் நீங்கள் புரிந்து கொள்ளணும். மதிப்புக்குரியவரே, பொருளாதார அடியால் வாக்குமூலம் எழுதிய ஜான் பெர்கின் சொல்கிறார், உங்கள் கண் முன்னே அனைத்து வளங்களையும் களவு போவதை நீங்கள் பா- நீங்கள் வெறுமனமே பார்த்து கொண்டிருக்கிற சபிக்கப்பட்டிருக்கிறீர்கள் என்று கூறுகிறார்.
எழுத்தாளர் பாலகுமாரன் சொல்கிறார், என் அன்பு மக்களே, இந்த நடிகர்களிடம் ஏதோ ஒரு மிகப்பெரிய குறைபாடு இருக்கிறது. யாரோ ஒருவர் கதை கதை எழுதி, யாரோ ஒருவர் படம் எடுத்து, யாரோ ஒருவர் அதை தொகுத்து வழங்கி, இப்படி யாரோ ஒருவர் இசையமைத்து, இப்படி பத்துக்கும் மேற்பட்டவர்கள் ஒருவரை கொண்டு வெளிச்சத்தில் நிறுத்துகிறார்கள். அந்த வெளிச்சத்தை அடைந்தவர்கள் இது எல்லாம் தன்னால் தான் அடைந்தது என்ற மமதையில் இந்த உலகமே தன் காலுக்கு கீழாக இருக்கிறது என்று நினைத்துக் கொள்கிறார்கள். அப்படி நினைத்துக் கொள்கிறவர்கள் இந்த நாட்டை ஆளுவதற்கும் நடிகன் என்ற தகுதியை போதும் என்று நினைத்து ஆட்சியும் வருகிறார்கள் என்று சொல்கிறார். அன்று எம்ஜிஆர் தொடங்கி இன்றைக்கு விஜய் வரையிலும் இதே நிலைமைதான் என்பதை என் என் உடன் பிறந்தார்கள், என் அண்ணன்மார்கள், என் தம்பிமார்கள் நீங்கள் புரிந்து கொள்ளணும். மதிப்புக்குரியவர்களே, ரெண்டாயிரத்தி ஒன்பது மே பதினாறு, பதினேழு, பதினெட்டு உன் மொழி பேசிய என் மொழி பேசிய நம் ஈழத்து சொந்தங்கள், நம் இரத்த சொந்தங்கள் ஒரு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் பேர் முள்ளிவாய்க்கால் படுகொலை செய்யப்பட்டார்கள். அன்று நடந்து முடிந்தது ஒரு மாபெரும் இனப்படுகொலை. இருபத்தி ஒன்னாம் நூற்றாண்டில் நடத்தப்பட்ட மிகப்பெரிய இனப்படுகொலை. அந்த நடத்த முடித்தது காங்கிரஸ், அதற்கு துணை நின்றது திமுக. எந்த இனத்தின் மக்கள் ஈழத்திலே செத்து கிடந்தோமோ, எந்த இனத்தின் பிள்ளைகள் ஈழத்திலே விழுந்து கிடந்தோமோ, எந்த இனத்தின் பிள்ளைகள் ஈழத்திலே இனப்படுகொலை செய்யப்பட்டோமோ, எந்த இனத்தின் பிள்ளைகள் உலகின் பதினாறு பக்கங்களிலும் பஞ்ச பராதியாக சுற்றி திரிந்தமோ, அந்த இனத்தின் பிள்ளைகள், அந்த இனத்தின் பிள்ளைகள் உங்கள் முன்னே அறிவாயுதம் என்று இந்த அரசியல் களத்தில் நின்று கொண்டிருக்கிறோம். மதிப்பிற்குரியவர்களே, நாம் தமிழர் ஆட்சி நடந்தால் என்ன நடக்கும் என்பதனை என் உடன் பிறந்தார்கள் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். மதிப்புக்குரியவர்களே, இதோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆண்டு சட்டமன்ற தேர்தல் வருகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் வெற்றி பெற்று முதலமைச்சராக நாற்காலியில் முதலமைச்சர் நாற்காலியில் உட்காருவார். அப்படி அமரும் நேரத்தில் முதல் கையெழுத்து இந்த நாட்டில் இருக்கின்ற இந்த நாட்டில் இருக்கின்ற ஆட்சியாளர்கள், அரசு அதிகாரிகள், ஆட்சியர்கள், காவல்துறை அதிகாரிகள் அனைவரும் தன் ஆத்தாளுக்கும் அப்பனுக்கும் குழந்தைகளுக்கும் உடல்நிலை சரியில்லை என்றால் அரசு மருத்துவமனையில் தான் வைத்திய வைத்தியம் பார்க்க வேண்டும் என்று ஒரு பேரறிவிப்பை செய்வார். அரசு நாடாளுமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர், ஆட்சியாளர்கள், ஆட்சி அதிகாரிகள், தலைமை ஆசிரியர்கள் எவருடைய பிள்ளைகள் படிக்க வேண்டும் என்று சொன்னாலும் அவர்கள் அரசு பள்ளிகளெல்லாம் படிக்க வேண்டும் என்று ஒரு பேரறிவிப்பை நாம் தமிழர் கட்சி சொல்லும். அப்படிதான் நாங்கள் நல்ல மருத்துவத்தை இலவசமாகவும் நல்ல கல்வியை இலவசமாகவும் இந்த மக்களுக்கு நாங்கள் கொடுப்போம் என்பதை சொல்லி, யோ இந்த மேற்கு தொகுதி சட்டமன்ற தேர்தலில் ஒரு உன்னதமான ஒரு புரட்சியாளனை எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் சுரேஷ்குமார் அவர்களை நிறுத்தியிருக்கிறார். நீங்கள் அவருக்கு வாக்களிங்கள். மதிப்புக்குரியவர்களே, நீங்கள் நடிகர்களுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் வாக்களிப்பதை நிறுத்திவிட்டு நிறுத்திவிட்டு ஒரு புரட்சியாளனுக்கு நீங்க வாக்கு செலுத்த வேண்டும். மதிப்புக்குரியவர்களே, நீங்கள் ஒவ்வொரு முறையும் வாக்கு செலுத்துகிறீர்கள். இந்த வாக்கு செலுத்துகிறீர்கள். வாக்கு செலுத்தும் போது நீங்கள் நினைத்து பாருங்கள், நீங்கள் செலுத்துகிற வாக்கு உங்களுக்கானதா, நீங்கள் செலுத்துகிற வாக்கு உங்கள் உடன் பிறந்தால் மட்டுமானதா என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்படி என்றால் ஒவ்வொரு முறையும் வாக்கு செலுத்துகிறோமே, அது யாருக்கான வாக்கு, எதற்காக நாம் வாக்கு செலுத்துகிறோம் என்ற கேள்விக்கு விடை தருகிறேன். என் உடன் பிறந்தவர்களே, நாமல் ஒவ்வொரு முறையும் வாக்கு செலுத்துவது இதோ இந்த பிரபஞ்சத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு காடுகள் வாழ்கின்ற ஒவ்வொரு உயிர்களுக்கும் சேர்த்த வாக்குதான் நீயும் நானும் செலுத்திக் கொண்டிருக்கிறோம். மதிப்புக்குரியவர்களே, இந்த சேலம் மண்ணில் எங்கு பார்த்தாலும் ஓங்கி உயர்ந்து இருக்கின்ற அந்த மலைகளுக்கான வாக்குகளை தான் நீங்களும் நாங்கள் நாங்கள் செலுத்துகிறோம் என்பதை நீங்கள் உணர வேண்டும். மதிப்புக்குரியவர்களே, இந்த பிரபஞ்சத்தில் இருக்கின்ற அனை பேச முடியாத அனைத்து உயிர்களுக்குமான வாக்குதான் நீயும் நானும் செலுத்திக் கொண்டிருக்கின்றோம். அந்த வாக்கினை யாருக்கு செலுத்த வேண்டும், எப்படி செலுத்த வேண்டும் என்பதை என் உடன் பிறந்தார்கள் நீங்கள் புரிந்து கொள்ளணும். வந்தவன் போனவன் அயோக்கியன் மொல்லமா இருக்கலாம், உங்கள் வாக்கினை செலுத்தி வெறும் இரண்டாயிரம் ரூபாய்க்கும் மூவாயிரம் ரூபாய்க்கும் வெறும் வெத்து காசுக்காக உங்களை வாழ்க்கையை நீங்கள் வாக்கை செலுத்தினீர்கள் என்றால் உன்னுடைய பெற்றோரும் என்னோட என்னுடைய முதலாளிகளும் சொத்து சேர்த்து வைக்கல, உன்னுடைய முதலாளிகளும் என்னுடைய பெற்றோர்களும் நம்மளுக்கு நகை சேர்த்து வைக்கல, உன்னுடைய பெற்றோர்களும் என்னுடைய பெற்றோர்களும் நம்மளுக்கு நிலத்தை சேர்த்து வைக்கல. ஆனால் அவன் பயன்படுத்திய ஆறுகளையும் குளங்களையும் கம்மாய்களையும் ஓடைகளையும் கிணறுகளையும் அப்படியே வைத்து விட்டு சென்றான். நாம் இருக்கின்ற சிறிதளவையாது அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்று உறுதி எடுத்து, மதிப்புக்குரியவர்களே, இந்த மண்ணில் ஏகப்பட்ட சிக்கல் இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலின் போது இவர்கள் தான் சொன்னார்கள், நாங்கள் வந்தால் சேலம் எட்டு வழிச்சாலையை நிறுத்துவோம் என்று இவர்கள் தான் சொன்னார்கள். ஆனால் எனக்கு பசுமை வழிச்சாலை என்று திமுக அரசினால் இன்றைக்கு அதை விரிவுபடுத்திக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளணும். இவர்கள் சொன்னார்கள், அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சொன்னார், நாங்கள் வந்தோம் என்றால் முதல் கையெழுத்து நீட்டு ரத்தாக்கு ரத்து தேர்வு ரத்தாக செய்வோம் என்று இவர்கள் தான் சொன்னார்கள். ஆனால் இன்றைக்கு வரைக்கும் என் தங்கைமார்கள் என் தம்பிமார்கள் இந்த நீட் தேர்வால் எதிர்கொண்டுதான் இருக்கிறார்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளணும். சாத்தா ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபதாம் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு சாத்தான்குடியில் பென்னிக்ஸ் பென்னிக்ஸ் மற்றும் ஜெயராஜ் படுகொலை செய்யப்பட்ட போது, காவல்துறை மரணம் ஏற்பட்ட பொழுது சட்டமன்றத்தில் கொக்கரித்தார். அன்றைக்கு அன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவராக இருந்த இன்றைக்கு முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஐயா ஸ்டாலின் அவர்கள் எடப்பாடி ஆட்சி காலத்தில் காவல்துறை அனைத்தும் பிசாசுகளின் கூடாரமாக ஆ- ஆகிவிட்டது என்று அவர்கள் கொக்கரித்தார். ஆனால் இன்றைக்கு அஜித்குமார் வரை எண்ணற்ற காவல் நிலை மரணங்கள் நடந்து நடந்து கொண்டே இருக்கின்றது என்பதை என் புரிந்து கொள்ளணும். மதிப்புக்குரியவர்களே, என் அண்ணன்மார்களே, என் அக்காமார்களே, நீங்கள் சிந்தியுங்கள். அதிமுக மாற்று திமுக அல்ல, திமுக மாற்று அதிமுக அல்ல. இ- இருவருக்கும் ஒரே ஒரு வேற்றுமைதான். ஒரு கடலில் ஒரு கப்பல் இருக்கிறது என்று சொன்னால் அதை கட கப்பலை மட்டும் திருடுவன் அதிமுக காரன், அந்த கடலே இல்லாத இல்லாமல் திருடி போனவன் தான் திமுக காரன் என்பதை நீ உணர்ந்து, இதோ உங்கள் பிள்ளைகள் நாங்கள் அறிவாயுதத்தை ஏந்தி ஒரு புரட்சியும் எழுச்சியும் கொண்ட ஒரு தத்துவத்தை கொண்டு வந்து உங்கள் முன்னாடி நிற்கிறோம். நாளை நாளை புரட்சி வெல்லட்டும். நன்றி, வணக்கம். தமிழ் தாய் வாழ்க, த- தலைவர் பிரபாகரன் வாழ்க, நாம் தமிழர்.